காசா மண்ணில் புதைந்து வருகிறது இஸ்ரேல் – ஹிஸ்புல்லா தலைவர் பரபரப்பு பேச்சு. இஸ்ரேலுடன் அறிவிக்கப்படாத போர் நடத்தி வரும் லெபனானின் அரசியல் வலிமைமிக்க அமைப்பான ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா போர் தொடங்கியதற்கு பிறகு முதல் முறையாக தனது ஆதரவாளர்களுக்கு உரை நிகழ்த்தியுள்ளார். அவர் தனது உரையில், காசாவில் தற்போது நடைபெறும் போர் தீர்க்கமான ஒன்று. முன்பு நடைபெற்ற போர்கள் போன்றது இல்லை. தற்போது நமக்கு இரண்டு இலக்குகள் உள்ளன. ஒன்று இஸ்ரேல் பொதுமக்கள் மீது நடத்தும் தாக்குதலை நிறுத்துவது, மற்றொன்று ஹமாஸை வெற்றியடையச் செய்வது. அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் ஒருங்கிணைந்து போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும். எதிரிகள் லெபனானையும் அச்சுறுத்துகின்றனர். ஆனால் அவர்கள் தற்போது காசா மண்ணில் புதைந்து வருகின்றனர். அக்டோபர் 8ஆம் தேதி முதல் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறோம். தினமும் சண்டை நடைபெற்று வருகிறது. இது சாதாரண மோதலாக தெரியலாம். ஆனால் 1948க்கு பிறகு நடந்த மோதல்களில் மிகப்பெரியது இந்த மோதல்தான். இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சண்டை. இதுவரை எங்கள் தரப்பில் 57 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு தனது நீண்ட உரையில் ஹசன் நஸ்ருல்லா பேசியுள்ளார்.